Welcome viewers. அது ஜூலை மாதம் 25ஆம் தேதி 2025 புதுக்கோட்டை பகுதியில் ஒரு வீட்டினுடைய பின்பகுதியாக இருக்கக்கூடிய செப்டிக் டேங்கிலிருந்து ஒரு விதமான துர்நாற்றம் வீசுது. அந்த பக்கமாக போகிற வர நபர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த செப்டிக் டேங்க்குள்ள ஏதாவது ஆட்டுக்குட்டியோ அல்லது மாட்டுக்கன்றோ அல்லது பூனையோ நாயோ ஏதாவது ஒன்று விழுந்து இறந்துருக்கணும். இன்னும் ஒரு படி மேலே போனால் ஏதாவது குழந்தையோ அல்லது யாருன்னா ஒரு நபரை சாகடிச்சு கூட அந்த செப்டிக் டேங்க்ல போட்டுட்டு இருக்கணும். அது மாதிரி இருந்தாதான் இது மாதிரியான ஒரு கெட்ட வாடை வரும் அப்படின்ட்டு அந்த பகுதியில் ஒரு சலசலப்பாக பேசி கொண்டிருக்க ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, இது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியப்படுத்துறாரு. இதனால போலீஸ் சந்தேகம் அடைந்து அந்த செப்டிக் டேங்க் வந்து மேல் பகுதியை உடைச்சி எடுக்கிறாங்க. அது மாதிரி எடுத்த பார்த்ததுமே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சம்பவம் ஒன்று காத்திருக்கு. என்ன அப்படின்னா, அந்த செப்டிக் டேங்க்குள்ள யாரோ ஒரு நபர் இறந்து சுமார் ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கணும். அதனால அது என்ன ஆகுது அப்படின்னா, டீகம்போஸ் ஆகி துர்நாற்றம் பயங்கரமா வீச ஆரம்பிக்குது. இப்போ அந்த சடலத்தை, இறந்த அந்த அழுகுன அந்த சடலத்தை போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிட்டு அட்டாப்சி பண்றாங்க. அட்டாப்சியில் என்ன தெரிய வருது அப்படின்னா, அந்த நபர் மிகப்பெரிய ஒரு கட்டையால யாரோ ஒருத்தரே பின்பக்கமா அடிச்சிருக்கிறாங்க. ஆகையினால் தான் அந்த நபர் மயக்க நிலையில் அடைஞ்சிருக்கிறாரு. மயக்க நிலை அடைந்ததற்கு பிறகு அவருடைய கழுத்தை துணியால இறுக்கி கட்டி மூச்சு திணறி தான் உயிர் இருந்திருக்கிறாரு அப்படின்றது தெரிய வருது. இன்னைக்கு இந்த வீடியோல யார் அந்த நபர், இறந்தவர் யார், அவரை சாகடிச்சது யாரு, எதற்காக இதை சாகடிச்சாங்க, இதற்கு பின்னாடி ஏதாவது பெண்ணுடைய தவறான நடத்தை இருக்கா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த இறந்த நபர் யார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஆகையால யாராவது காணாமல் போனவங்க பற்றி யாருன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு சொல்லி எடுத்து செக் பண்ணி பார்க்கறாங்க. அது மாதிரி செக் பண்ணும்போது ஸோ நிறைய பேர் காணாமல் போயிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வருது. அதில் ஒரு நபரோடு கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஆனால் ஸோ அந்த இறந்த நபருடைய அந்த அட்டாப்சி மற்றும் அவங்களுடைய இந்த பிளட் ரத்த வகை இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இல்லை, இவங்க வேற நபர் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆகுது. இப்போ போலீஸ் அந்த இறந்த நபர் யார் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அவங்களுடைய முன் பின் பகை யாரு யாரு அந்த நபரை கொலை பண்ணாங்க அப்படின்றது ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அந்த இறந்த நபர் பற்றி அடுத்தடுத்த தகவலை தேடுறாங்க. இதற்கு இடையிலேயே என்ன ஆகுது அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு பகுதியில் இருக்கக்கூடிய ஜோதி என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னுடைய கணவன் சுமார் ஒரு 21 நாளைக்கு முன்னாடி காணாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவோணம் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. இதையொட்டி போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த காணாமல் போன அந்த ஜோதியுடைய கணவன் யார் அப்படின்னா சின்ன குழந்தை, அவருக்கு சுமார் ஒரு 49 வயது இருக்கும். அவரை பற்றி போஸ்டெல்லாம் அடிச்சு இவர் காணாம போயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஸோ பிரபலம் படுத்துறாங்க. யாராவது தெரிஞ்சா அவரை பிடிச்சு கொடுத்தா அவங்களுக்கு தக்க சன்மானம் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி எல்லாம் போஸ்ட் நம்ம பாக்குற இல்லையா, ரயில்வே ஸ்டேஷனு, ஸோ இது மாதிரி இடத்துலலாம் ஒட்டுவாங்க இல்லையா. ஸோ அதாவது பொதுவாக இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே ஒட்டியிருப்பாங்க பஸ் ஸ்டாண்டு பகுதியிலலாம். அது மாதிரி இவருடைய போட்டோ வந்து ஒட்டி இருந்திருக்கிறாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஜோதி கிட்ட போலீஸ் மேலும் ஒரு சில விஷயங்களை கேட்குறாங்க. உன்னுடைய கணவன் உங்களை விட்டு நான் போயிட்டு வரேன்னு சொன்னாருன்னு சொன்னீங்க இல்லையா, எங்க போனாருன்னு சொன்னீங்க அப்படின்னா புதுக்கோட்டைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அதோடு மட்டும் இல்லாம அவரு நான் புதுக்கோட்டை பகுதிக்கு போயிட்டு வரேன்னு சொல்றதுக்கு முன்னாடி என்கிட்ட இருந்து சுமார் ஒரு 5 சவர நகை மற்றும் 1,20,000 ரூபாய் பணம் இது எல்லாமே எனக்கே தெரியாம திருடி கொண்டு போயிட்டாரு அப்படின்ற எக்ஸ்ட்ரா ஒரு தகவலும் கொடுக்குறாங்க. இதை கேட்ட போலீஸ் கன்ஃபார்ம் அந்த சின்ன குழந்தை அப்படின்றவன் ஒரு நல்ல நபரா இருக்க மாட்டான். ஏன் அப்படின்னா தான் தொட்டு தாலி கட்டின மனைவி கிட்டேருந்தே அவன் திருடின்னு போயிருக்கிறான் அப்படின்னா அப்போ அவன் வந்து ஒரு நல்ல நபரா இருக்க மாட்டான். இருந்தாலும் அவங்களுடைய மனைவி கேஸ் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அதையொட்டி சின்ன குழந்தைய தேடுற ஒரு நடைமுறையில போலீஸ் வந்து ஈடுபடுறாங்க. இப்போ இந்த சின்ன குழந்தை இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா, சின்ன குழந்தை சின்ன வயசு சுமார் ஒரு 25 வயது இருக்கும்போது அவங்களுடைய மனைவி ஜோதியா கூட திருமணம் ஆகுது. அவங்க ரெண்டு பேரும் தொடக்கத்துல சந்தோஷமா வாழ்ந்திருக்கிறாங்க. அதற்கு ஆதாரமா ஒரு ஆண் மகனையும் பெற்றெடுக்கிறாங்க. அது மாதிரி வாழ்ந்து வந்திருக்க சின்ன குழந்தை அப்படின்றவரு நாம நினைக்கிற மாதிரி தஞ்சாவூர் தான் அவருடைய பூர்வீகம். இருந்தாலும் அவரு தஞ்சாவூர்லயே அவர் அதிக நாள் வாழ்ந்ததில்லை. காரணம் ஏன் அப்படின்னா, திருமணம் ஆவதற்கு முன்பும் திருமணம் ஆன பிறகும் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்து, நம்ம வடிவேல் காமெடி பண்ணுவார் இல்லையா, ஸோ அது மாதிரி வெளிநாட்டுல வேலை செஞ்சு இங்க வந்து ரொம்ப பந்தாவா இருக்கக்கூடிய ஒரு நபர். அது மாதிரி இருக்க அடிக்கடி வீடு வெளிநாடு வீடு வெளிநாடு அப்படின்னு இருந்த நபர் ஸோ 2024 கடைசியா என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய வீட்டுக்கே வந்துடுறாரு. ஸோ சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமா அப்படின்ற மாதிரி தான் தன்னுடைய வீட்டுக்கே வந்துடுறாரு. அங்க வந்த பிறகுதான் அவருக்கு தேவையில்லாத ஒரு இல்லீகல் அஃபேர்ஸ், ஒரு பெண்ணோடு அவருக்கு பழக்கம் ஏற்படுது. ஸோ அந்த பெண் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை பகுதியை சார்ந்த சுமார் ஒரு 57 வயது நிரம்பிய ஒரு பெண்மணி தான் அவங்க. அவங்களுக்கும் சின்ன குழந்தைக்கும் இடையே கள்ளக்காதல், அதாவது தகாத உறவு. ஸோ நம்ம சுபவி பாஷையில சொன்னோம் அப்படின்னா திருமணம் கடந்த உறவு எப்படியே ஏற்படுது. இதனால இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி தனிமையில சந்திச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் சின்ன குழந்தையினுடைய மனைவியான ஜோதிக்கு தெரியவே தெரியாது. அதை தன்னுடைய மனைவி கிட்ட அதை பத்தி எதுவுமே ஒரு சின்ன ஒரு பிசிறு கூட தெரியாத அளவுக்கு அந்த விஷயத்தை மூடி மறைச்சிருக்கிறாரு சின்ன குழந்தை. ஸோ இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா சின்ன குழந்தை தன்னுடைய மனைவி கிட்ட பொய் சொல்லிட்டு எங்க போறாரு அப்படின்னா பட்டுக்கோட்டைக்கு போறாரு. பட்டுக்கோட்டைக்கு போன பிறகுதான் ஸோ ஒரு நபர் வந்து அந்த நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி செப்டிக் டேங்க்ல இறந்து கிடந்தாங்க அப்படின்னு சொல்லி, ஸோ அந்த நபர் தான் வந்து சின்ன குழந்தை. இது எப்படி தெரிய வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தையினுடைய மொபைல் நம்பர் மற்றும் அவர் எங்கெங்கெல்லாம் போனாரு அப்படின்ற அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் வச்சு ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது சின்ன குழந்தை அவங்களுடைய மனைவி சொல்ற மாதிரி ஒரு 21 நாளைக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல இருந்து கிளம்பி புதுக்கோட்டை போயிருக்கிறாரு. புதுக்கோட்டையில போயிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த 57 வயது நிரம்பிய அந்த பாட்டியா கூட தனிமையில ஒரு வீடு எடுத்து அவங்க ரெண்டு பேரும் திருமணம் கடந்த உறவு மீறி திருமணமே செஞ்சு அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. இது மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிற நிலையில அந்த 57 வயது நிரம்பிய அந்த பெண் சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறாங்க. அவங்களுடைய மகளுடைய கணவன் அவருடைய பெயர் தான் வந்து விஜயகுமார். ஸோ விஜயகுமார் பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து அந்த நம்மளுடைய பண்பாடுனா இப்படிதான் இருக்கணும், ஒரு பெண்ணுனா இப்படிதான் இருக்கணும், ஒரு கணவன் சொல்றத பொண்டாட்டி கேட்கணும், இது மாதிரி எல்லாம் ஒரு நம்மளுடைய தமிழ் பண்பாடின் பிரகாரம் அவர் நடந்திருக்கிறாரு. அதே மாதிரி மனைவி சொல்றதும் கணவன் நம்ம கட்டாயம் கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே அவர் வாழ்ந்திருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் ஸோ பெண் வீட்டார் பொறுத்து அம்மா ரொம்ப பணக்காரியா இருக்கிறாங்க அப்படின்னா ஸோ பெண்களுக்கு பொதுவாகவே ஒரு விதமான ஒரு கணவனை ஒரு அலட்சியமா நினைக்கக்கூடிய ஒரு புத்தி இருக்கு இல்லையா. என்னைக்குமே பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது இல்லையா. ஸோ அது மாதிரி இருக்க அந்த 57 வயது நிரம்பிய அந்த பெண் என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய மகள் என்னென்ன கேட்கிறாளோ அது எல்லாமே செஞ்சு தராங்க. அது மாரி செஞ்சு தர இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அது வந்து விஜயகுமாருக்கு தன்னுடைய மாமியார் மீது கோபம் ஏற்படுது. நம்ம மாமியார் கொடுக்க கொடுக்க தான் தன்னுடைய மனைவி தான் சொல்லக்கூடிய எந்த பேச்சுமே கேட்கவே மாட்டேங்கிறா. அப்போ மாமியார உதைச்சா இவ நாம வழிக்கு வந்துடுவா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் அடிக்கடி முட்டல்கள் மோதல்கள் நடந்திருக்குது. இதே மாதிரி இருக்க மாமியார் என்ன பண்றாங்க அப்படின்னா, யாரோ ஒரு முகம் தெரியாத ஒரு நபரோடு தகாத ஒரு உடலுறவில் இருக்கிறாங்க அப்படின்றது விஜயகுமாருக்கு தெரிய வருது. அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, விஜயகுமார் இதெல்லாம் நம்ம தட்டி கேட்டு ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து நேரா அந்த புதுக்கோட்டையில தங்கிங்கிறாங்க இல்லையா, ஸோ ரெண்டு பேரும் தனியா வீடு எடுத்து அந்த இடத்துக்கு போறாரு. போனா அவங்களுடைய மாமியார் காணோம். ஆனா சின்ன குழந்தை மட்டும்தான் அந்த வீட்டுல இருந்திருக்கிறாங்க. அப்போ விஜயகுமார் நேரா போயிருக்கிறாரு. நீ யாரா நீ அப்படின்னு சொல்லி சின்ன குழந்தைகிட்ட விஜயகுமார் கேட்க, அதற்கு சின்ன குழந்தை என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அதை கேட்கறதுக்கு நீ யாரு, இது வந்து என் குடும்பம், இவ வந்து என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி ரொம்ப உரிமையோட பேசியிருக்கிறாரு சின்ன குழந்தை. இதெல்லாம் தப்பு, இங்கிருந்து கிளம்பி போயிடு, உனக்குன்னு பொண்டாட்டி புள்ளக்குட்டி இருக்கும், அதை போயிட்டு நீ காப்பாத்திக்க, இவ நீ நினைக்கிற மாதிரி நல்லவ கிடையாது, உன்ன மாதிரி இன்னும் பல பேர்கிட்ட தகாத முறையில உடல் உறவில் இருந்திருக்கிறாங்க, வயசு ஆகுன அளவுக்கு அவங்களுக்கு புத்தி கொஞ்சம் கூட இல்லவே இல்லை, கிளம்பி போயிடு, எனக்கு கோபம் வரவங்கள நீ கிளம்பி போயிடு அப்படின்னு சொல்லி விஜயகுமார் சின்ன குழந்தைய வான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா சின்ன குழந்தை அப்படியே ஹீரோவா மாறி என்ன பண்றாரு அப்படின்னா, முதல்ல விஜயகுமார் பிடிச்சி அடிச்சுட்டு இருக்கிறாரு. இதனால கோபமடைந்த விஜயகுமார் ஏற்கனவே தன்னுடைய மனைவி தன்னுடைய மாமியாருடைய பேச்சின்னு கேட்டுன்னு என்னை மதிக்கிறது இல்லை, பத்தாததுக்கு நீ வேற வந்திருக்கிற அப்படின்ற ஒரு கோபத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, பக்கத்தில் இருந்த ஒரு கட்டை எடுத்து ஓங்கி பின்பக்கமா சின்ன குழந்தையினுடைய தலைமையிலே அடிக்கிறாரு. இதனால சின்ன குழந்தை என்ன பண்றாரு அப்படின்னா மயக்கமடைஞ்சு கீழே விழுறாரு. அப்போ தன்னுடைய மாமியாரு இது வரைக்கும் தனக்கு செஞ்ச அந்த துரோகத்தை எல்லாமே நினைச்சு பார்த்த விஜயகுமாருக்கு மாமியாரின் மீது வந்த கோபத்தை அப்படியே சின்ன குழந்தை மேல காட்டி துணியை எடுத்து, அதாவது துண்டு போடுவாங்க இல்லையா, ஸோ கழுத்துல அந்த துண்டு சின்ன குழந்தையினுடைய கழுத்தில் இருக்க அந்த துண்டிலேயே கழுத்தை நெரிச்சு விஜயகுமார் வந்து சாகடிக்கிறாங்க. ஸோ சாகடிச்ச பிறகு என்ன பண்றாரு அப்படின்னா, விஜயகுமார் இதை எப்படியாவது மூடி மறைக்கணும் அப்படின்றதால பக்கத்தில் இருக்கக்கூடிய செப்டிக் டேங்கை உடைச்சி அதுக்குள்ள சின்ன குழந்தையினுடைய இறந்த சடலத்தை போட்டு செப்டிக் டேங்கை மூடிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த பக்கமா போகக்கூடிய நபர்களுக்கு எல்லாரும் ஒரு வாரம் கழிச்சு துர்நாற்றம் வீசவே அவங்க தான் என்ன பண்றாங்க அப்படின்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகுது. அவங்க தான் அட்டாப்சி ரிப்போர்ட்டு வச்சு இந்த நபர் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி இறந்திருக்கணும் அப்படின்றதெல்லாம் தெரிய வருது. இது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, ஸோ அவங்களுடைய மாமியார் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து தன்னுடைய மருமகன் மீதே ஒரு கேஸ் தராங்க. என்னன்னு கேஸ் தராங்க அப்படின்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர் இங்க வந்தாரு, அவரை இவன் அடிச்சு கொலை பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு புகார் தன்னுடைய மாமியார் மருமகன் மீது கேஸ் கொடுக்கறதுனால இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, விஜயகுமார் போயிட்டு கைது பண்றாங்க. கைது பண்ணி விசாரணை நடத்தும் போது தொடக்கத்துல எனக்கு எதுவுமே தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய மாமியார் போலீஸ்கிட்ட அவன் அடிச்சு விசாரிங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுல விஜயகுமார் அடிச்ச அடியில எல்லா உண்மையும் வந்து வெளியே சொல்லிடுறாரு. அதுவும் அவர் சொல்லும்போது கொஞ்சம் கூட பயமே இல்லாம, ஒரு சும்மா சாதாரணமா போலீஸ்ன்ற ஒரு பயம் கூட இல்லாம சாதாரணமா சொல்லியிருக்கிறாரு. ஆமா, அவன் நடத்த சரியில்லை, இவளுக்கு 57 வயதாவது, இந்த வயசுல இவ தவறா நடந்துக்கிறா அப்படின்னா இதை பார்த்துட்டு என்னால சகிச்சுட்டு போக முடியாது, ஆகையினால் தான் எனக்கு கோபம் வந்தது, நான் அவனை கொலை பண்ணிட்டேன், அப்பதான் எப்படியாவது இதை மூடி மறைக்கணும் அப்படின்றதுனால நான் தான் அவனை கொலை பண்ணி செப்டிக் டேங்க்ல போட்டேன் அப்படின்னு சொல்லி வாக்கு மூலமும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க போலீஸ். ஸோ இதை கேட்ட எல்லாருமே அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஆடி போயிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய தவறு செஞ்சுட்டு நீ எதுவுமே தெரியாத மாதிரி இந்த ஒரு வாரமா எல்லாருக்கிட்டையும் போயிட்டு நல்லா ஜாலியா சந்தோஷமா பேசிருக்கிறியே எப்படா அப்படின்னு சொல்லி போலீஸ் அவங்க கிட்ட கேட்டுட்டு வராங்க. அதற்கு விஜயகுமார் சொல்றாரு என்ன அப்படின்னா, ஸோ இறந்தவன் ஒன்றும் நல்லவனும் கிடையாது, என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க ஒன்றையும் யோகியரும் கிடையாது, ஆகையினால கெட்டவங்களே இது மாதிரி நல்லவனுடைய போர்வில் இருக்கும்போது நான் நல்லவன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு சில உணர்ச்சி பூர்வமான வார்த்தைகள் எல்லாம் பேசியிருக்கிறாரு. நீங்க அந்த போட்டோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் தமிழ்ல அப்படி எப்படி சீனா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு வழியா போலீஸ் வந்து இதை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த விஷயம் ஜோதிக்கு போகுது. ஸோ தன்னுடைய கணவன் இவர் தான் அப்படின்னு சொல்லி அவங்களும் கன்ஃபர்மேஷன் பண்றாங்க. பிறகு ஸோ இந்த கேஸ் வந்து கிட்டத்தட்ட முடியிற நிலையில் வருது. விஜயகுமார் தூக்கி ஜெயிலில் போடுறாங்க போலீஸ். ஓகே நண்பர்களே, ஸோ இந்த கதை கடந்த ஜூலை மாதம் நடந்தது. இது வந்து ரியல் ஸ்டோரி தான் இது, சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்றத உங்க கையில நான் விட்டுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் கெட்டவங்க அப்படின்னு எடுத்துட்டா அவங்களுடைய மாமியார் தான் கெட்டவங்க. காரணம் என்ன அப்படின்னா, 57 வயது ஆகுது, அந்த டைம்ல கூட ஒரு 49 நபரோடு அவங்களுக்கு திருமண மீறிய உறவு வர்றது அப்படின்றது சுத்தமான ஒரு தவறான விஷயம், சரிங்களா? காதல் எந்த வயசுல வண்டியால வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது நம்ம தமிழ் கல்ச்சருக்கு கொஞ்சம் கூட சரிப்பட்டு வராத ஒரு வயது 57 அப்படின்னு சொல்றதெல்லாம், சரிங்களா? ஸோ அதாவது ஒரு பழமொழி இருக்குது இல்லையா, தலைமறைவா காய்மறைவா தவறு செஞ்சிருக்கலாம், ஆனா குடும்பம் நடத்தி ஸோ தனியாக ஒரு குடும்பமே நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சது முழுக்க முழுக்க முட்டாள்தனம். அதனால்தான் ஸோ விஜயகுமார் ஆல்ரெடி தன்னுடைய மனைவி தன்னுடைய பேச்சு கேட்கல அப்படின்றத ஒரு கோபத்தை வச்சு மாமியார் மேல இருந்த ஒரு கோபத்துல இந்த சின்ன குழந்தையுடைய உயிரை வந்து வாங்குறாங்க. சரிங்களா? ஸோ ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.